யூனியன் வங்கி SC/ST நலச்சங்கம் தமிழ்நாடு சார்பில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 133வது பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் மற்றும் மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்ச்சி. யூனியன் வங்கி SC/ST நலச்சங்கம் தமிழ்நாடு சார்பில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 133வது பிறந்த நாளை முன்னிட்டு பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் பொதுமக்களுக்கு இலவச மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்ச்சி கோவை வடகோவை பகுதியில் உள்ள அன்னபூர்ணா ஹோட்டல் எதிரே நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா கோவை மாவட்டம் பிராந்திய தலைவர் எஸ்.எஸ் லாவண்யா, இயக்குநர் கும்ஹி கண்ணன், துணைத் தலைவர்கள் மகாதேவ் என் மோக்கர், முருகானந்தம் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 133வது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்வில் பள்ளி குழந்தைகளுக்கு ஸ்கூல் பேக், நோட்டு புத்தகங்கள் என சுமார் 100 பள்ளி மாணவர்களுக்கு தேவையான கல்வி உபகரணப் பொருட்களை வழங்கினார். மேலும் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா கோவை மாவட்டம் பிராந்திய தலைவர் எஸ்.எஸ் லாவண்யா டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 133வது பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்கள் சுமார் 200 பேருக்கு இலவச மரக்கன்றுகளை வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதில் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா SC/ST நலசங்க தமிழ்நாடு தலைவர் விவேகானந்தன், பொதுச் செயலாளர்கள் ராகுல், சண்முக சுந்தரம், பட்டியல் கணக்காளர் முருகேசன், பொருளாளர் குப்புசாமி, கோவை மாவட்ட மண்டல செயலாளர் மாரிமுத்து மற்றும் யூனியன் பேங்க் SC/ST நலசங்க தமிழ்நாடு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
எங்களுடைய இந்த 2024 ஆண்டுக்கான டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கருடைய பிறந்த நாளுடைய நிகழ்ச்சி தான் இது. சமீபகாலமாக நம்மளுடைய எலெக்ஷன் நடந்ததுனால அவருடைய பர்த்டே எங்களால் செலிப்ரேட் பண்ண முடியல. இன்றைக்கி எலெக்ஷன் எல்லாம் முடிஞ்சு வந்ததுனால அந்த செலிப்ரேஷன் வந்து இன்றைக்கி எங்களுடைய இந்த IFGTPயினுடைய நிர்வாக தலைவர் மதிப்புக்குரிய ஐயா குன்னிக்கண்ணன் சார் அவர்களும், எங்களுடைய யூனியன் வங்கியினுடைய கோவை மண்டல மேலாளர் மேடம் லாவலியா மேடம் அவர்களும், எங்களுடைய துணை மண்டல மேலாளர் மோக்கர் சார் அவர்களும், எங்களுடைய துணை மண்டல மேலாளர் முருகானந்த சார் அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு குழந்தைகளுக்கு இலவசமான பாட புத்தகங்கள், பேக்குகள் அங்கே எங்கள் சங்கத்து மூலியமாக கொடுத்துருக்கோம். அதுபோக பொதுமக்களுக்காக வழங்குவதற்காக இங்கே வந்து இலவச மரக்கன்றுகள் வச்சுருக்கோம். இந்த மரக்கன்றுகள் எல்லாரும் நீங்கள் எடுத்து எல்லாம் யூஸ் பண்ணணும். இந்த நிகழ்ச்சி மேலும் தொடரும். இந்த நிகழ்ச்சிக்கு இவ்வளோ ஒத்துழைப்பு கொடுத்து எங்களுக்கு வந்து இது உங்களை எல்லாரும் மனமான எங்கள் SC/ST நல சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
As per the present the celebration of the birth anniversary of Dr. Baba Saheb Ambedkar, இன்னைக்கு in SC/ST association சார்பாக, the Union Bank of India சார்பாக இதை ப்ரோக்ராம் நடத்தியிருக்கு. ஏன்னா இந்த Distribution of tree seedlings. That is a very great work actually taken up by the association. And actually we are facing now the problem of the heat. Actually we are experienced last few months. So the മരം വളർത്തുന്നത് അല്ലെങ്കിൽ tree planting, it's a very important activities. So they have taken these activities that's very apt in this occasion. And as Ambedkar viewed the equality and then secularism, all this one. So this activity, the environmental protection, also a part of the constitution envisaged by the Baba Saheb Ambedkar. In this activities very important in this line. So I wish all the best for the Union Bank of Bank Association for taking up all these activities, and further they can take more activities for the environmental protection related activities. Thank you.
Wonderful way of celebrating our Dr. Ambedkar sir's birthday, and wonderful initiative by the association. Thank you.
நல்லா ஸ்மைல் பண்ணுங்க. கண்ணு பாருங்க. நல்லா நல்லா ஸ்மைல் பண்ணுங்க.
பேன் கார்டு இவங்ககிட்ட உங்களுக்கு யார் கொடுக்குறாங்க அவங்ககிட்ட கொடுங்க. நாளைக்கு உங்க அக்கௌண்ட்டில் ஓப்பன் பண்ணி மேடத்து கையால உங்களுக்கு கொடுங்க.
மேடம் இங்க பாருங்க. சார் இங்க பாருங்க.
அம்மா, இங்க வாங்க.
அப்படியே இருங்க சார். இங்க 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 பாருங்க சார்.
செம்பருத்தி, அது செம்பருத்தி, அது வேற.